tamilnadu ட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும், tamilnadu நம்முடைய நாடாளுமன்ற சுதந்திரமாக நம்முடைய நாடாளுமன்ற சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது.
பொழுது தடுத்து நிறுத்துவோம். tamilnadu வளர்ச்சி பெறும். நாடாளுமன்றத்தில் வளர்ச்சி பெறும். நாடாளுமன்றத்தில் செயல்பட.
சார் இப்ப
புரியுதுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இப்போ வந்திருக்காரு. இப்போ முப்பத்தி ஏழு பேர், ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டணியில். என்ன சாதிச்சாங்க? இப்போ நாற்பது பேர் பாண்டிச்சேரியோட வெற்றிருக்காங்க. இப்போ என்ன சாதிப்பான்னு பார்க்கணும்.
சார் இப்ப சிறுபான்மை வாக்குகள் இந்த தேர்தல் உங்களுக்கு அதிகரிச்சதா நீங்க பாக்குறீங்க?
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை, நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.
பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்திருக்குங்களா? நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி இன்னும் சிந்திக்கலை, வந்தால் உங்களுக்கு தெளிவு வரும்.
இல்ல அழைப்பு வந்திருக்காங்க
சார். இன்னும் அவையிலே இன்னும் எப்போனே ஃபிக்ஸ் பண்ணலையே, டைமே ஃபிக்ஸ் பண்ணலையே. எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணி சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிருக்காங்க.
சரிம்மா,
சேராது சேராது அப்படின்னு உங்க கருத்தா
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதில் எடுத்து பாருங்க. ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்கள் சொன்னா தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்கள் டீ உங்கள் டீ உங்கள் முன்னாடி தான் சொல்லியிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும், வலுவான கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதிமுக தலைமையில சிறப்பான கூட்டணி அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும்
புரியுதுங்களா? இல்லைன்னா அன்னைக்கே உங்க முன்னாடியே சொல்லியாச்சுங்க. அதுதான் அவர் ரிப்பீட் பண்ணியிருக்கார். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி. ஒரே நிமிஷம். எங்களுடைய வெற்றி எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தேர்தல் நேரத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார்.
தேமுதிக வேட்பாளர் தேமுதிக வேட்பாளர்
அதிமுகவில்
சொல்லி
வாக்கு எண்ணிக்கையில வந்து குளறுபடி இருக்கு, மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும்னு தேமுதிக வேட்பாளர் வந்து விஜயபிரபாகரன் வாக்கு எண்ணிக்கையிலே குளறுபடி இருக்கு அப்படின்னு.
அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது, மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க, ஆனால் இல்லைன்னு இருக்கிறாங்க. அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக இன்றைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன், அவர்களும் பேசினாங்க, அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைமை தேர்தல் அதிகாரி அனுப்பிச்சிருக்கிறாங்க, இன்னும் அதுக்கு பதில் வரல.
சார் அதிமுக நிர்வாகிகளே பாஜக ஆதரவா செயல்பட்டதா சொல்றாங்க. அதுல நடவடிக்கை ஏதாவது பாதிப்பா?
அப்படி அப்படி செயல்பட்டு இருந்தால் எப்படிங்க ஒரு சதவீத வாக்கு அதிகமாக இருக்கும்? நீங்கள் கேட்குற கேள்வியிலேயே தவறாக இருக்குதே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் ஒரு சதவீதம் அதிகம். ஆக இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சொல்லியிருக்கேன் வாக்கு சார்.